ஒரு நாள் புத்தர் தனது சீடர்களுடன் அருகே உள்ள ஊருக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அந்த ஊருக்கு செல்ல ஒரு ஆற்றை கடக்க வேண்டும். வெகு தூரம் நடந்து வந்ததால் ஆற்றங்கரையை அடைந்தபோது அனைவரும் களைப்புற்றிருந்தனர். அதனால் அனைவரும் சிறிது நேரம் இளைப்பாறி விட்டு செல்ல முடிவு செய்த புத்தரும் சீடர்களும் ஆற்றங்கரை அருகே ஒரு மரத்தடி நிழலில் அமர்ந்தனர். அப்போது புத்தர் தனக்கு தாகமாக இருப்பதாகவும் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வரும்படி ஒரு சீடரை அனுப்பி வைத்தார். உடனே ஆற்றை நோக்கி விரைந்தார் ஒரு சீடர். அப்போது தான் அவருக்கு முன்பாக ஒரு மாட்டு வண்டி ஆற்றை கடந்து கொண்டிருந்தது. அதனால் ஆற்று நீர் கலங்கியிருந்தது. இந்த விஷயம் சீடருக்கு தெரியாது. தண்ணீர் கலங்கியிருந்தது கண்டு இந்த அழுக்கு நீர் எப்படி குருவுக்கு குடிக்க கொடுப்பது என்று யோசித்த சீடர் மீண்டும் புத்தரிடம் வந்து, அந்த ஆற்று நீர் குடிப்பதற்கு உகந்ததாக இல்லை குருவே என்றார். இல்லை இல்லை, அது அப்படி இருக்காது. சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் ஒரு முறை சென்று பார்த்துவிட்டு வா என்றார் புத்தர். நாம் தான் அதை சரியாக கவனிக்கவில்லையோ, குருவே சொல்லிவிட்டார். அவர் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும். வீணாக நேரத்தை கழிப்பதை விட அவர் சொல்வது போல் மீண்டும் பார்த்துவிட்டு வரலாம் என்று நினைத்து ஆற்றை நோக்கி விரைந்தார். ஆனால் ஆற்று நீர் கலங்கிய நிலையில்தான் இருந்தது. இம்முறை போன வேகத்திலேயே திரும்பி வந்த சீடர், ஆற்று நீர் குடிப்பதற்கு ஏற்றதாக தெரியவில்லை குருவே என்றார். ஓ அப்படியா? உன்னை ஓய்வெடுத்துவிட்டு சிறிது நேரம் கழித்துதானே கிளம்பச் சொன்னேன், நீ ஏன் உடனே கிளம்பினாய் என்றார். இல்லை குருவே, தாங்கள் அதிக தாகத்தோடு இருந்தீர்கள். அதேபோல் உறுதியாக சொன்னதால் எதற்காக தாமதிக்க வேண்டும் என்று உடனே சென்றேன். ஆனால் நான் பார்த்த வரையில் அது முற்றிலும் குடிப்பதற்கான தண்ணீர் அல்ல என்றார் சீடர். இல்லை, சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்து ஓய்வெடுத்துவிட்டு இன்னும் ஒரு முறை சென்று பார்த்துவிட்டு வா என்றார். குருவிற்கு நம் மீது நம்பிக்கை இல்லை போலும். சரி, அவருக்காக மீண்டும் ஒரு முறை போய்தான் பார்த்துவிட்டு வரலாம் என்று அந்த சீடர் நினைத்து கொண்டார். சிறிது நேரம் கடந்த பின்பு கிளம்பிச் சென்றார் சீடர். இந்த முறை ஆற்று தெளிவாக இருந்ததைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த சீடர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு புத்தரிடம் திரும்பினார். கொண்டு வந்த தண்ணீரை புத்தரிடம் கொடுத்தார்.
அவரும் குடித்து முடித்தார். பின் மெதுவாக அந்த சீடர், குருவே, ஒரு சிறிய சந்தேகம் கேட்கலாமா என்று பணிந்து கேட்டார். நீ நிச்சயமாக கேள் என்றார் புத்தர் பெருமான். அழுக்கான ஆற்று நீர் எப்படி நன்றாகவும் தெளிவாகவும் மாறியது? இந்த மந்திரத்தை நானும் கற்றுக்கொள்ளலாமா குருவே என்று பணிவுடன் கேட்டார். சிறிய புன்னகையுடன் புத்தர், அப்படி எதுவும் மாயாஜாலங்கள் நிகழ்த்தப்படவில்லை என்று கூறியவர் தொடர்ந்து அதை பற்றி அவர் விளக்கத் தொடங்கினார். நீ தண்ணீர் கொண்டு வருவதற்கு முன்பாக அந்த ஆற்றில் ஒரு மாட்டு வண்டி கடந்து சென்றது. அதனால்தான் ஆற்று நீர் கலங்கியிருந்தது. மேலும் நான் தண்ணீர் கேட்டபோது எனக்கு விரைவில் தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நீ பதற்றத்துடன் சென்றதால் அந்த ஆற்று நீர் கலங்கியிருந்ததற்கான காரணத்தை உன்னால் அறிய முடியவில்லை. கலங்கிய நீர் போன்றுதான் மனமும். அதாவது குழம்பிய நீர் எப்படி குடிப்பதற்கு ஏற்றதாக இருக்காதோ அதுபோல குழப்பமான மனநிலை முடிவெடுப்பதற்கு ஏற்றதல்ல. எனவே முடிவை அவசரகதியில் எடுப்பதோ கோபத்தில் எடுப்பதோ தவறாகவே முடியும் என்று போதிக்கிறார் புத்தர். மேலும் இதுபோலத்தான் உங்கள் மனமும். உங்கள் மனமானது குழப்பத்தில் இருக்கும்போது அதை அதன் போக்கிலேயே விடுங்கள். சிறிது நேரம் கடந்ததும் மனம் தானே தெளிவடையும். சிறிது நேரம் பொறுமையாக இருங்கள். மனதை அமைதிப்படுத்த எந்த ஒரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு செய்யாதீர்கள். அது தானாகவே அமைதியடையும். பின்னர் எடுக்கும் முடிவே சரியானதாக இருக்கும். பொறுமை மட்டுமே மனதை பக்குவப்படுத்தும் என்கிறார் புத்தர்.